மாசற்ற வாழ்விற்கு மாசி மகம். மார்ச் பன்னிரண்டு மாசி மகம். மாசி மாதத்தின் பெருமை. சூரியமான முறையில் கணிக்கப்படும் தமிழ் நாட்காட்டியின்படி ஆண்டின் பதினோராவது மாதம் மாசியாகும். சூரியன் கும்பராசியில் புகுந்து அதை விட்டு வெளியேறும் வரையிலான இருபத்தி ஒன்பது நாள் நாற்பத்தி எட்டு வினாடி இருபத்தி நான்கு வினாடி கொண்ட கால அளவே இம்மாதமாகும். வசதிக்காக இந்த மாதம் இருபத்தி ஒன்பது அல்லது முப்பது நாட்களை உடையதாக கொள்ளப்படும். மாசி மாதத்திற்கு அதிதேவதை மகாவிஷ்ணு. அதனால் மகாவிஷ்ணுவை இம்மாதம் முழுவதும் துளசி தளத்தால் அர்ச்சித்து வழிபட்டால் இல்லத்தில் சுபகாரியங்கள் தடையின்றி நிறைவேறும். மாசி மாதத்தில் சிறுவர்களுக்கு உபநயனம் செய்வது, மந்திர உபதேசம் செய்வது சிறப்பு. மாசி மாதத்தில் கிரகப்பிரவேசம் அல்லது வீடு குடியேறினால் வாழ்வில் வசந்தம் வீசும் என்பதும் ஐதீகம். மாசி மாத சங்கடகர சதுர்த்தி மிகவும் சிறப்பிக்கப்படுகிறது. அன்று விரதம் கடைபிடித்து விநாயகரை வழிபட்டால் எல்லா விதமான தோஷங்களும் விலகும் என்பர். மாசிக்கயிறு பாசிப்படியும் என்பது பழமொழி. இம்மாதத்தில் பெண்கள் புது மாங்கல்ய சரடு கட்டிக்கொள்வது சிறப்பானது. காரடையான் நோன்பு என்று இதை கொண்டாடுவார்கள். மாசி மகமும் மகாமகமும். கும்பராசியில் சூரியன் இருக்கும் போது சந்திரன் சிம்மராசியில் மக நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்வார். இந்நாளே மாசி பௌர்ணமியுடன் கூடிய மாசி மகமாக கொண்டாடப்படுகிறது. இதே மாசி மாதம் பௌர்ணமி அன்றுதான் பன்னிரண்டு வருஷத்துக்கு ஒரு முறை நிகழும் மகாமகம் கும்பகோணத்திலும் பிரயாகை, ஹரித்வார் முதலான இடங்களில் கும்பமேளாவும் பிரசித்தமானது. அன்று ஸ்நானம் தானம் விசேஷமானது. மாசி மாதம் முழுவதுமே மகா ஸ்நானம் என்று தினமும் நதியில் நீராடி பிராமணர்களுக்கு கம்பளி, சந்தனக்கட்டை, பசு முதலான தானங்கள் செய்வது மிகுந்த புண்ணியமாக கருதப்படுகிறது. கடலாடு விழா. சங்க காலத்தில் இறை திருமேனிகளை நீர்நிலைகளில் நீராட்டும் வழக்கத்தின் தொடர்ச்சியாக நீரணி விழா என்ற பெயரில் கொண்டாடப்பட்டதே மாசி மகமாகும். சங்க இலக்கியங்களில் ஒன்றான மதுரை காஞ்சியிலும் சிலப்பதிகாரத்திலும் இவ்விழா கொண்டாடியது பற்றிய விரிவான தகவல்கள் உள்ளன. ஏழு நாட்கள் கொண்டாடப்பட்ட இவ்விழாவின் ஏழாவது நாள் இறை திருமேனிகளை நீராட்டியுள்ளனர். புறநானூற்றில் முன்னீர் விழாவு என்று அழைக்கப்படும் இப்பண்டிகையை மாசி கடலாட்டு கண்டான் என்று திருஞான சம்பந்தர் கூறியுள்ளார். முதலாம் ராஜராஜன், வரகுண பாண்டியன், ஆய் மன்னர்கள் ராஜேந்திர சோழனின் காலத்திலும் குலோத்துங்க சோழனின் காலத்திலும் மாசி கடலாடி வீற்றிருக்க மண்டபம் எடுத்த செய்தியும் கல்வெட்டாக பொறிக்கப்பட்டுள்ளது. வருணனும் மாசி மகமும். முன்பு ஒரு காலத்தில் வருண பகவானை வேடித்த பிரம்மஹத்தி அவரை கடலுக்குள் ஒளித்து வைத்திருந்தது. வருண பகவான் சிவபெருமானை வேண்ட அவரும் அவரை காப்பாற்றினார். அவரை விடுவித்த தினம் மாசி மகமாகும். அப்போது வருணன் சிவபெருமானை அன்றைய தினத்தில் புண்ணிய தீர்த்தமாடுவோரின் பாவங்களை நீக்கி அவர்கள் வீடு பேற்றை அருளும்படி வேண்டினான். வருண பகவானுக்கு முழுமையாக தோஷ நிவர்த்தி கிடைத்த தினம் என்பதால் அன்றைய தினம் புனித நீராடுவது புண்ணியமாக கருதப்படுகிறது. சிவபெருமானும் மாசி மகமும். சிவபெருமான் திருவிளையாடல்கள் பல புரிந்ததும் மாசி மகத்தில் என்பது குறிப்பிடத்தக்கது. திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் வல்லாள மகாராஜாவுக்கு நீத்தார்கடன் செய்யும் சடங்கு மாசி மகத்தன்று நடைபெறும். பிள்ளை பேரில்லாத மகாராஜாவுக்கு ஈசனே மகனாக எழுந்தருளி மேளதாளமில்லாமல் பள்ளிக்கொண்டாப்பட்டில் உள்ள கௌதம நதிக்கரைக்கு சென்று இந்த கடன்களை நிறைவு செய்து வருவது வழக்கம். மன்மதன் சிவபெருமானால் எரிக்கப்பட்டதும் மாசி பௌர்ணமியில்தான்.
திருக்குறுக்கை வீரட்டானேஸ்வரர் ஆலயத்தில் காமதகன நிகழ்ச்சியே மாசிமக சிறப்பாகும். அன்றைய தினம் ஈசன் தன் நெற்றிக்கண்ணால் மன்மதனை எரித்த நிகழ்வை விழாவாக கொண்டாடுவர். திருவாஞ்சியம் தீர்த்த குளத்திற்கு குப்த கங்கை என்று பெயர். கங்கை தன் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது கலைகளை இக்குளத்தில் கரைத்துவிட்டு மீதி ஒரு கலையை தான் கங்கை நதியில் கரைத்தாளாம். இத்தகைய சிறப்பு மிகுந்த தெப்பக்குளத்தில் வாஞ்சிநாதர் தெப்ப விழா கண்ட பின் யம வாகனத்தில் உலா வருவார். பெருமாளும் மாசிமகமும். பிரகலாதனை கொல்வதற்காக நயவஞ்சகமாக வந்த அரக்கி தீயில் வந்து சாம்பலான நிகழ்ச்சி மாசி மாதத்தில் தான் நடந்தது. மாசி மகத்தன்றுதான் மகாவிஷ்ணு வராக அவதாரம் எடுத்து பூமியை பாதாளத்தில் ஒளித்து வைத்திருந்த அசுரனை வதம் செய்து பூமியை மீட்டுக் கொண்டு வந்தார். சொந்த வீடு நிலம் வாங்க நினைப்பவர்கள் வராக பெருமாளை வழிபாடு செய்யலாம். குபேரன் பெயர் பெற்ற மாசிமகம். திருநள்ளாறிலிருந்து காரைக்கால் செல்லும் சாலையில் இருபது கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது திரு தண்டிகை என்னும் தலம். இங்கு சௌந்தரநாயகி உடனுரை சனத்குமாரேஸ்வரர் அருள் புரிகிறார். ஒரு சமயம் வடதிசை அதிபதியான குபேரன் தர்மம் தவறியதால் சாபம் பெற்றான். சப்த ரிஷிகளின் ஆலோசனைப்படி திரு தண்டிகை வந்து வழிபட்டு சாப விமோசனமும் இழந்த செல்வங்களையும் பெற்றான். தான் வரம் பெற்ற நாளில் இங்கு வந்து வழிபடும் பக்தர்களுக்கும் இழந்த செல்வத்தை அடையும் வரம் அருள வேண்டும் என்று இறைவனிடம் வேண்டினான். இறைவனும் அவ்வாறே அருளினார். குபேரன் பேர் பெற்ற நாள் மாசி மாத பௌர்ணமி. திருவேட்டக்குடியில் மாசி மகம். ஒரு சமயம் உமையவள் மீனவ பெண்ணாக அவதரித்தாள். அவளை மணம் செய்ய விரும்பிய ஈசன் ராட்சத மீனொன்றை சிருஷ்டித்து மீனவர்களை அச்சுறுத்தினார். பின்பு தானே மீனவனாக வந்து அந்த மீனை வென்றடக்கி வெற்றி பரிசாக மீனவ தலைவனின் மகளான உமையை மணந்து கொண்டார். இருவரும் மீனவர்களுக்கு சிவசக்தியாக காட்சி தந்தருளினார். மீனவர் தலைவன் பேணி வளர்த்த தன் பெண்ணை பிரிவதை எண்ணி துயரம் கொண்டார். அவரது துயராற்றும் முகமாக ஈசன், யாம் ஆண்டுக்கொரு முறை மாசி மகத்தன்று கடலாட வருவோம், கண்டு மகிழலாம் என கூறினார். இந்நிகழ்வு திருவேட்டக்குடியில் நிகழ்ந்தது. மாசி மகத்தன்று ஈசனும் உமையும் மீனவ பெண்ணாகவும் மீனவனாகவும் காரைக்கால் அருகே உள்ள கடற்கரையில் எழுந்தருள்வார்கள். அச்சமயம் கடற்கரை ஊர்களான மண்டபத்தூர், காளிக்குப்பம், அகரம்பேட்டை மீனவர்கள் ஒன்று கூடி தங்கள் குலப்பெண்ணை மணந்த ஈசனை மாப்பிளே மாப்பிளே என கூவி அழைத்து சொந்தம் கொண்டாடி தீர்த்தவாரி மேற்கொள்வர். மெரினா மாசிமகம். சென்னையில் மெரினா கடற்கரையில் கவாலி உள்பட ஏழு சிவாலயங்கள், பார்த்தசாரதி, மாதவ பெருமாள், எழும்பூர் சீனிவாச பெருமாள், திருவேற்காடு கருமாரியம்மன் கோவில் உட்பட பல கோவில்களில் சுவாமிகள் கடல் நீராட்டலும் தீர்த்தவாரியும் நடைபெறும். இதேபோல் எலியட்ஸ் கடற்கரையிலும் நடைபெறும். பூந்தமல்லி பட்டாபுரம் பெருமாள்கள், திருநின்றவூர் பக்தவச்சல பெருமாள், மாங்காடு வெள்ளீஸ்வரர் கோவில், பாரிமுனை காளிகாம்பாள் கோவில், மயிலா வெள்ளீஸ்வரர் கோவில், கருமாரியம்மன் கோவில், குன்றத்தூர் முருகன், பெரம்பூர் அகரம் முருகன் கோவில், சைதாப்பேட்டை வழக்கு தீர்க்கும் வராகி கோயில் என பல ஆலயங்களின் உற்சவ மூர்த்திகளை தரிசிக்கலாம். காலை நேரத்தில் கடற்கரை சர்வீஸ் சாலையில் வரிசையாக நிற்கும் உற்சவ மூர்த்திகளை பார்ப்பதே கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். புதுச்சேரி கடற்கரையில் மாசிமகம். புதுவை வைத்திக்குப்பத்தில் மாசிமக தீர்த்தவாரியில் நூறுக்கும் மேற்பட்ட உற்சவ மூர்த்திகள் கலந்து கொள்ளும் காட்சி அபாரமாக இருக்கும். மயிலம் முருகன், தீவனூர் பொய்யாமொழி விநாயகர், செஞ்சி ரங்கநாதர், மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி, திண்டிவனம் நல்லியக்கோடான் நகர் அலர்மேல் மங்கா சமேதா சீனிவாச பெருமாள், புதுவை மணக்குள விநாயகர், வேதபுரீஸ்வரர், ராமகிருஷ்ணா நகர் லட்சுமி ஹயக்ரீவர் என பல மூர்த்திகளை தரிசிக்கலாம். தீர்த்தவாரியை முன்னிட்டு புதுவை மற்றும் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கடற்கரையில் கூடி சாமி தரிசனம் செய்து கடலில் புனித நீராடுவர். நெல்லையில் மாசிமகம். மாசிமகத்தன்று திருநெல்வேலி நெல்லையப்பர் காந்திமதி அம்மாள் திருக்கோயிலில் உள்ள பொற்றாமரை குளத்தில் திருநாவுக்கரசருக்கு தெப்ப விழா நடத்துவர். இதற்கு அப்பர் தெப்பம் என பெயர். இவ்விழாவில் திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்வர். தென்காசி விஸ்வநாதர் ஆலயத்தில் மாசிமக பிரம்மோற்சவ தேர் திருவிழா பிரபலமானதாகும். விழாவிற்கு முதல் நாள் தடம் பார்த்தல் நிகழ்ச்சி நடைபெறும். இதில் இவ்விழாவை தொடங்கி வைத்த பராக்கிரம பாண்டியனின் உருவ சிலையை நான்கு வீதிகளிலும் உலாவர செய்து வீதிகள் சரியாக உள்ளனவா என உறுதி செய்த பின் மறுநாள் தேரோட்டம் நடைபெறும். பரங்கிப்பேட்டை கடற்கரையில் மாசிமகம். சிதம்பரம், புவனகிரி, காட்டுமன்னார் கோவில் பகுதி உற்சவ மூர்த்திகளுக்கு கடல் தீர்த்தவாரி சிறப்பாக நடைபெறும். அதோடு காளியம்மன், மாரியம்மன், பெருமாள் உள்ளிட்ட சுவாமிகளுக்கு பிள்ளை முழுக்குத்துறையில் தீர்த்தவாரி கோலாகலமாக நடக்கும். ஆண்டுதோறும் நடக்கும் தீர்த்தவாரியில் சிதம்பரம் நடராஜர், ஸ்ரீ முஷ்ணம் பூவராகசாமி, சிதம்பரம் கோவிந்தராஜ பெருமாள் எழுந்தருளி தீர்த்தவாரி நடப்பது வழக்கம். கடற்கரை முழுவதும் வரிசையாக சுவாமிகள் உற்சவ மூர்த்திகளை காண்பது கண்கள் பெற்ற பாக்கியமாக இருக்கும். காட்டுமன்னார் கோவில் அருகே உள்ள ஆலயங்களின் உற்சவ மூர்த்திகளுக்கு எய்யலூர் கொள்ளிடக்கரையில் தீர்த்தவாரி நடைபெறும். பூம்புகார் மாசிமகம். மயிலாடுதுறையில் உள்ள பல்வேறு நீர்நிலைகளில் ஏராளமான பொதுமக்கள் திரண்டு மாசிமக வழிபாடு செய்வர். மாசிமகம் போன்ற நாட்களில் முன்னோருக்கு தர்ப்பணம் கொடுப்பதற்காக தமிழகத்தின் பல பகுதிகளில் இருந்து ஏராளமானோர் பூம்புகார் சங்கமத்துறைக்கு படையெடுப்பார்கள். மேலும் இங்கு ஆடி அமாவாசை, தை அமாவாசை, மகாலயபட்சம், மத்தியாஷ்டமி, மாசிமகம் உள்ளிட்ட காலங்களில் இங்கு நீராடி முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய திதி உள்ளிட்ட பலிகர்ம பூஜைகள் சிறப்பாக நடைபெறும். மயிலாடுதுறை நகரின் நடுவே காவிரி ஆறு ஓடுகின்றது. காசிக்கு நிகராக மயிலாடுதுறை காவிரி துலா கட்டம் திகழ்கிறது. ஐப்பசி மாதம் முழுவதும் கங்கை முதலான புண்ணிய நதிகள் நீராடி புனிதமடைந்ததாக வரலாறு. இங்கு பதினாறு தீர்த்த கிணறுகள் உள்ளது. சிறப்பு வாய்ந்த இந்த காவிரி துலா கட்டத்தில் மாசிமகம் தீர்த்தவாரி சிறப்பாக நடைபெறும். கும்பகோணம் மகாமக திருக்குளத்தில் மாசிமகம். கும்பேஸ்வரர் ஆலயத்தை சொல்லும் போது அதை மட்டும் சொன்னால் போதாது. கும்பேஸ்வரர் அமரும் போது தன்னை சுற்றிலும் உள்ள சில தலங்கள் உருவாவதற்கு காரணமானார். ஏனெனில் பூரண கும்பம் என்பது அதன் சிகரமாக விளங்கும் தேங்காய், பூநூல், மாவிலை, தீர்த்தம் என்று எல்லாமும் அடங்கிய விஷயம். கும்பத்தின் வாய் விழுந்த தலமே குடவாயில் என்னும் குடவாசல் ஆகும். அங்கு கோணேஸ்வரராக நிலை கொண்டார். கும்பத்தினின்று நழுவி சென்று விழுந்த பொருட்கள் ஒவ்வொன்றும் தனித்தனி லிங்க சொரூபம் பெற்றன. தேங்காய் விழுந்த அருகிலேயே உள்ளதுதான் இன்றைய மகாமக குளம். இதுவே அமுத தடாகம். இங்குதான் மாசி மகத்தன்று குடந்தையை சுற்றியுள்ள அனைத்து கோயில்களிலிருந்தும் உற்சவ மூர்த்திகள் வந்து தீர்த்தவாரி நடைபெறுகின்றன. ஊரே அன்று திருவிழா கோலத்தோடு காட்சியளிக்கும். ஆயிரக்கணக்கான பக்தர்கள் மாசி மகத்தன்று இந்த மகாமக குளத்தில் நீராடி புண்ணியம் பெறுகின்றனர். இங்கு மகாமக குளத்தருகே உள்ள இந்த கோயிலுக்கு நாரிகேளேஸ்வரர் என்று பெயருண்டு. நாரிகேளம் என்றால் தேங்காய் என்று பொருள். அது மேற்கு பார்க்க இருப்பதால் அபிமுகேஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறது.